மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். புரட்சித் தமிழர் எடப்பாடியாரின் எழுச்சி பயணம் வெற்றி பெற வாழ்த்துகிறோம். இவன் வழக்கறிஞர் அன்பு அங்கப்பன், கழக IT wing நெல்லை மண்டல தலைவர்.
எத்தனையோ நல்ல திட்டங்களை நம்முடைய திருநெல்வேலி மாநகராட்சிக்கு நம்முடைய மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தந்தாங்க. 1000 கோடி ரூபாய்க்கு மேலே ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலம் இங்கே நிறைய திட்டங்கள் இருந்துச்சு. புது பஸ் ஸ்டாண்டு கிட்டத்தட்ட 85 கோடி ரூபா. அதே மாதிரி அந்த பொருட்காட்சி மைதானத்தில் வந்து ட்ரேட் சென்டர் 55 கோடி ரூபாய்க்கு. அதே போன்று பூங்காக்கள் நிறைய, அதேமாதிரி மார்க்கெட்டு, புது மார்க்கெட்டு 2, திருநெல்வேலி டவுன் மார்க்கெட்டு, இப்படி 1000 கோடி ரூபாய்க்கு மேலே திட்டங்கள் வந்தது. 270 கோடி ரூபாய்க்கு மேலே அரியநாயபுரத்துலேருந்து தாமிரபரணி ஆற்றில் சுத்தமான குடிநீர் இங்கே திருநெல்வேலி மாநகராட்சிக்கு வழங்குவதற்கு அப்பவுமே திட்டங்கள் போடப்பட்டு மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியாருடைய கட்டளைக்கிணங்க அண்ணன் உள்ளாட்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் வேலுமணி அவர்களுடைய சீரிய மேற்பார்வையில் அந்த திட்டம் தயாரிக்கப்பட்டு அது வந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு. மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சியில், admk ஆட்சியில் மிக வேகமாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ நான் 50 மாதம் ஆட்சி திமுக ஆட்சி வந்து அது நத்தை வேகத்தில் நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அந்த திட்டம் மட்டும் நிறைவேற்றினால் திருநெல்வேலி மாநகராட்சியில் ஒரு நாளைக்கு இரு வேளை தண்ணி கிடைக்கும், தண்ணி தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்கும். அந்த திட்டத்தை அவர்கள் முடக்கி வைத்திருக்கிறார்கள். இப்படி எண்ணிலடங்கா திட்டங்கள் நம்முடைய புரட்சித் தமிழர் அண்ணன் எடப்பாடியார் நாட்டு நலனை மக்கள் நலனை மையப்படுத்தி கொண்டு வந்த திட்டங்கள் அனைத்தும் இன்று முடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இவங்கள் வந்து விளம்பரத்துக்காக 1-2 விஷயங்களை செஞ்சு அதை வந்து மிக அளவில் வந்து பத்திரிகை வாயிலாக விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. மக்கள் அதை உணர்ந்து விட்டார்கள். மக்கள் மாற்றத்துக்கு தயாராகி விட்டார்கள். 2026 மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் முதல்வராவது காலத்தின் கட்டாயம் என்று மக்களுடைய கூட்டத்தை வைத்து, மக்களுடைய ஜன வெள்ளப்பெருக்கை வைத்து, மக்களுடைய மாபெரும் கூட்டத்தை வைத்து, நான் தமிழ்நாடு முழுக்க சென்ற இடமெல்லாம் சிறப்பான கூட்டம் கூடுவதை வைத்து இன்று பத்திரிகைகளும் ஊடகங்களும் அதை கரெக்டாக எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லோரும் உணர ஆரம்பித்து விட்டார்கள். அதாவது 50 மாத ஆட்சி, இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பட்ட துயர் போதும், இனி படுதுயர் வேண்டாம் என்று மக்கள் தயாராகி விட்டார்கள். எல்லா மட்டத்திலும் இந்த அரசு தோல்வியுற்றிருக்கிறது என்பதுதான் உண்மை.
சார், இப்போ திமுக ஆட்சியில் வந்து சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
சட்டம் ஒழுங்குங்கிறது வந்து சுத்தமாக ஒன்றுமே கிடையாது. அதாவது கொலை தான். கொலையில் வந்து முதல்ல வந்து தமிழ்நாடு வந்து முதல் மாநிலமாக இருக்குது. வேறு எதுலேயும் முதல் மாநிலம் கிடையாது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் துன்புறுத்துதல் என்பது நாங்கள்லாம் எங்கள் பிராயத்தில் இப்படி ஒரு இது அவ்வளவான மோசமான ஆட்சியை கண்டதில்லை. அந்த போலீஸ்காரங்க வந்து அதனுடைய சட்டம் ஒழுங்குங்கிறது சரியான முறையில் கடைபிடிக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. அது இந்த போதைப் பொருள்லாம் வந்து பல நூறு கோடிக்கு வந்து போதைப் பொருள் பிடிக்கப்படுது. அந்த போதைப் பொருள் யார் கடத்தி கொண்டு வந்தால் யார் விற்கான்னு கேட்டால் கடைசியில் பார்த்தா திமுகவினுடைய முக்கிய பொறுப்பாளர்கள், அந்த அணி செயலாளர்கள், அந்த மாநில நிர்வாகிகள் இவங்க தான் அதுக்கு வராங்க. இதெல்லாம் வந்து இது பரிசு அந்த பேப்பரை பார்த்தா தெரியும். பல வண்ணங்களில், பல வடிவங்களில், பல ரகங்களில் கிடைக்கும் போதைப் பொருள். மாணவர்கள் எல்லாம் புத்தக பையை தூக்கிக்கிட்டு புரட்சித் தலைவி ஆட்சியில், எடப்பாடியார் ஆட்சியில் அவ்வளோ மாணவர்களுக்கான அத்தனை சலுகைகளும் கொடுக்கப்பட்டது. அவங்க படிப்பதுக்கு என்ன உண்டோ அத்தனை லேப்டாப்பு, சைக்கிளு, புத்தகங்கள், இப்படி எத்தனையோ திட்டங்கள் கொடுக்கப்பட்டது. ஆனால் இந்த எந்த திட்டமும் இப்போ இந்த திமுக ஆட்சியில் எல்லா திட்டமும் நிறுத்தப்பட்டு இப்போ மாணவர்களுக்கு தாராளமாக கிடைக்கக்கூடியது போதை வஸ்துக்கள் தான் கிடைக்கி. மாணவர்கள் போதையின் பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசு அதை மெத்தனமாக அதை கடைபிடித்து கொண்டிருக்கிறது. இது சட்டம் ஒழுங்கு கேட்டுக்கு இது ஒன்றே சான்று.
சார், இப்போ தேர்தல் வாக்குறுதியில் வந்து தென் தமிழகத்தில் குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களை சேர்ந்த படித்த இளைஞர்களுக்கு வந்து அதிக வேலை வாய்ப்பை கொடுப்பறதா வந்து ஸ்டாலின் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த மாதிரி எதுவும் கொடுத்துருக்காங்களா சார்?
இது வரைக்கும் இல்லை. 50 மாதம் ஆச்சு. சிப்காட்டுங்கிறது ஒன்று தொடங்குனது அம்மா காலத்தில் தான். அதுக்கப்புறம் அதை டெவலப் பண்ணதும் அம்மா காலத்தில், புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலத்தில் தான். சிப்காட்டுக்குள்ள எத்தனை ஃபேக்ட்ரி வந்திருக்கு இப்போ. அதை உருவாக்கி கொடுத்தது admk ஆட்சி தானே. இவங்க என்ன கொண்டு வந்திருக்காங்க? ஒன்றுமே கொண்டு வரலையே, எதுவுமே கொண்டு வரலையே, ஒன்றுமே செய்யலை. பூரா போலி வாக்கு 524 வாக்குறுதியும் ஆசை காட்டி மக்களிடம் வாக்குகளை வாங்கி கொண்டு மக்களை ஏமாற்றி விட்டார்கள். அதை செய்தேன் இதை செய்தேன்னு சொல்லிட்டு கேஸ் விலையை குறைப்பானாங்க, பெட்ரோல் விலையை குறைப்பாங்க, டீசல் விலையை குறைப்பானாங்க, எல்லாருக்கும் எல்லாம் கொடுப்போம், அதை கொடுப்போம், இதை கொடுப்போம். ஒன்றுமே கொடுக்கல. இப்போ வந்து அந்த பெண்களுக்கு உரிமை தொகை 1000 ரூபா கொடுக்கணுனாங்க. 2,25,00,000 ரேஷன் கார்டு இருக்குது. 1 கோடி உறுப்பினர்கள், 1 கோடி பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க. இப்போ 1.25 லட்சம் உறுப்பினர், 1.25 கோடி உறுப்பினர்களுக்கு அந்த அட்டைதாரருக்கு கொடுக்கும்னு சொல்லி ஒரு போலியான கபட நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அரசு அதிகாரிகளை வைத்துக்கொண்டு, IAS அதிகாரிகளை வைத்துக்கொண்டு அங்கங்கே வந்து வால்போஸ்ட் அடித்து ஒட்டி, ஆட்டோவில் விளம்பரம், மைக்கு மூலம் விளம்பரம் கட்டி, கல்யாண மண்டபங்களை அமைத்து அது விளம்பரம் செய்து உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும், நீங்கள் வாங்க போங்கன்னு சொல்லி ஒரு ஏமாற்று வேலையை இன்று செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு அவங்க கட்சிக்காரங்க நம்பாமல் அவருடைய அதிகாரிகளை வச்சு, இந்த மக்களுடைய வரி பணத்தை சம்பளம் வாங்குற அதிகாரிகளை வச்சு வீணான இதை பண்ணுதாங்க. மக்கள் வரி பணம் வீணாக போகுது. அதிகாரிகள் வந்து ஆஃபீஸில் வச்சு வேலை பார்க்கல, இங்கே வந்து இது பண்ணிட்டு அலைதாங்க. அதனால் ஆஃபீஸுக்கு போனால் அதிகாரிகள் கிடையாது. அதனால் இந்த ஒழுங்காக வேலை பார்த்துக்கிட்டு இருந்த, அரைகுறையாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்த வேலையும் இப்போ நின்று போச்சு. அதனால் இவங்களால் எந்த திட்டமும் நிறைவேற்றப்பட முடியல. இவங்களுக்கு திட்டத்தை பற்றி தெரியும். எல்லா திட்டங்களுமே அண்ணன் எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டங்கள் தான். இப்போ அவங்க ஸ்டிக்கர் ஒட்டி சொன்ன மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டி அவங்க திறந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மார்க்கெட்டு, பாளையங்கோட்டை மார்க்கெட்டு திறந்து வச்சார். திறந்து வச்சு இப்போ மூடி கிடக்கு. என்ன காரணம்? அந்த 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 வியாபாரிகள் உள்ளே போக மாட்டேங்காங்க. அவங்கள சமரச பேச்சுவார்த்தை பண்ணி அவங்களோட குறைகளை கேட்டு அதை செய்யலாம். அதெல்லாம் செய்யலை. அப்படி எத்தனை டவுன் மார்க்கெட் வந்து பாதிக்கு மேலே உள்ளே போகலை. அதேமாதிரி ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டு அதில் வந்து முக்கால்வாசி கடைகள் ஏலம் போகலை. இப்படி அவங்களுக்குள்ள வந்து ஏலத்தொகை அதிகமாக இருக்குது. ஏலத்தொகையை குறைச்சி அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி எல்லாம் கொண்டு போகலாம். அப்படி எத்தனையோ திட்டங்கள், நல்ல திட்டங்கள் அத்தனையுமே இவங்களால் ஒன்றும் நிர்வாகம் பண்ண முடியல. சும்மா என்னத்தையோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சார், இப்போ வந்து நம்ம பாளையங்கோட்டை தொகுதியில் வந்து திமுக சார்பில் வந்து உதயநிதி ஸ்டாலினை வந்து இங்கே வந்து தேர்தலில் போட்டியிடுங்கன்னு அவங்க கட்சிக்காரங்களே ஒரு போஸ்டர் ஒட்டியிருந்தாங்க. அப்போ இங்கே வந்து திமுக காரங்க நிற்கிறதுக்கு பயப்படுறாங்களா சார் அண்ணா திமுகவை கண்டு?
மொத்தத்தில் பாளையங்கோட்டை தொகுதி வந்து திமுகவுக்கு சாதகமான தொகுதின்னு சொல்லுவாங்க. 1991 வந்து admk ஜெயிச்சது 91. அதுக்கப்புறம் வெற்றி பெறவே இல்லை. சில 500 ஓட்டு 400 ஓட்டில் வெற்றி வாய்ப்பை ஒரு தடவை இழந்தோம். அண்ணன் ஒரு கம்யூனிஸ்ட் பழனி அண்ணன் அவர்கள் நின்னாங்க, 400 ஓட்டில் வெற்றி வாய்ப்பை இழந்தோம். அது வேறு விஷயம். ஆனால் இதை இன்னைக்கு வந்து பாளையங்கோட்டை தொகுதியில் மட்டும் அவங்க பயப்படலை, எல்லா தொகுதியிலையும் பயப்படுதாங்க. பாளையங்கோட்டை தொகுதியிலேயே பயப்படுதாங்கன்னா பார்த்துக்கிடுங்க. அதனுடைய உண்மையான இது என்னென்னா, மக்கள் பணி அவங்க செய்யலை, அதனால அவங்க பயப்படுதாங்க. அந்த ஏமாத்து வேலை இனிமேல் எடுபடாது. அந்த மக்கள் விழித்து கொண்டார்கள், அதனால் இவங்களுடைய ஜம்பம் பலிக்காது, அதனால் அவங்க பயப்படுதாங்க. இளைஞர்களுக்கு அவங்க எதுவுமே செய்யலை, ஒன்றுமே பண்ணலை. புரட்சித் தலைவி அம்மா வந்துட்டு கல்விக்காக எத்தனையோ திட்டம், எத்தனையோ 30,000 கோடியை ஒதுக்கி நிறைய, 36,000 கோடியை ஒதுக்கி நிறைய பண்ணாங்க. இவங்க என்ன ஒதுக்கியிருக்காங்க? ஒன்றுமே கிடையாது. லேப்டாப் கொடுத்தாங்களா? சைக்கிள் கொடுத்தாங்களா? அது அம்மாவுடைய ஆட்சியில் கொடுத்தாங்க. தாலிக்கு தங்கம் ஏழை பெண்களுக்கு ஒரு பவுன் கொடுத்தாங்களே, இப்போ கொடுக்க அது என்ன ஆச்சு? எதுக்கு நிப்பாட்டினாங்க? இப்படி இப்போ அதாவது கிராமங்களில் தோறும் விலையெல்லாம் ஆடு மாடுலாம் கொடுத்தாங்களே, இவங்க கொடுத்தாங்களா? கொடுக்கல. எத்தனை நல்ல திட்டங்களையெல்லாம் முடக்கி வச்சுட்டாங்க. இந்த மக்களுக்கு எதுவுமே செய்யலை. சொல்லப்போனால் ஒரு கண்காட்சி தான் நடக்க, ஆட்சி நடக்கலை.
ஸோ இப்போ எடப்பாடியார் அவர்கள் செல்லும் இடம் ஃபுல்லாக இப்போ மக்களுடைய வரவேற்பு அமோகமாக இருக்குது. அரசியல் எப்படி மாற்றம் ஏற்படும்னு சொல்கிறீங்க?
அந்த அமோகமான மக்கள் வரவேற்பு தான் மாற்றத்துக்கான அறிகுறி. இதுதான் வந்து நாடு இருந்த உண்மை. அதை லேசாக சொல்லுதா இருந்தால், மகாதேவி படத்தில் ஒரு வசனம் உண்டு. தலைவர் எம்ஜிஆர் பேசுவார், கள்ளத்தால் கிடைத்த நாடு, கபடத்தால் கிடைத்த வாழ்வு, மாபெரும் மக்கள் வெள்ளத்தில் நீ அடித்துச் செல்லப்படுவாய் என்று சொல்வார். அதே போல் மக்கள் வந்து வெள்ளம் வெள்ளமாக எடப்பாடியாருக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த 2026 தேர்தலில் இந்த மாபெரும் மக்கள் வெள்ளத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அடித்து செல்லப்படும். அதாவது மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கொடுக்க நாங்கள் வந்து மாவட்ட கழகத்தின் சார்பாக ஒரு பெரிய வரவேற்பு கொடுக்கறதுக்கும் பெரிய அளவில் மக்களை திரட்டி அவருடைய பேச்சை கேட்பதற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கிட்டத்தட்ட வந்து ஒவ்வொரு கூட்டத்திலையும் 35,000 பேர் கூடுத மாதிரி ஒரு ஏற்பாட்டை பண்ணியிருக்கோம். மக்கள் வந்து எழுச்சியோடு அதை கலந்து கொள்ள தயாராக இருக்காங்க. ஏன்னா நாங்கள் நிறைய கூட்டங்கள் நடத்தியிருக்கோம். இப்போ பகுதி அளவில் 8 கூட்டம் நடத்தினோம். பிரணி மாவட்ட செயலாளர்கள் அணியினுடைய கூட்டத்தை நடத்தினோம். ஒன்றிய செயலாளர் கூட்டத்தை 3 இடத்துல நடத்தினோம், 3 இது நடத்தினோம். அங்கெல்லாம் பார்க்கும்போது எல்லாரும் சந்தோஷமாக எப்போ வருவாங்க, நாங்கள் எப்படி வரணும், எந்த இடத்துக்கு வரணும்னு கேட்காங்க. அவங்களுக்கெல்லாம் விளக்கமாக சொல்லியிருக்கோம். திருநெல்வேலி வாகையடி முனையில் சட்டமன்றத்துக்கு உட்பட்ட வாகையடி முனையில் ஒரு கூட்டம், அதே போன்று பாளையங்கோட்டை சட்டமன்றத்துக்கு உட்பட்டு பாளையங்கோட்டை மார்க்கெட் பக்கத்தில் ஒரு கூட்டம். 2 கூட்டமும் மிக பிரமாண்டமான வழியில் எங்களுடைய தோழர்களை வைத்து, எங்கள் மாவட்ட கழக நிர்வாகிகளை வைத்து, மாநில நிர்வாகிகளை வைத்து, பகுதி செயலாளர்களை வைத்து, வட்டச் செயலாளரை வைத்து அவங்களை இயக்கி மக்களை வந்து அந்த இடத்துல திரட்டி அண்ணன் பொதுச்செயலாளர் அவருடைய பேச்சை கேட்பதற்கு நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். புரட்சித் தமிழர் எடப்பாடியாரின் எழுச்சி பயணம் வெற்றி பெற வாழ்த்துகிறோம். இவன் வழக்கறிஞர் அன்பு அங்கப்பன், கழக IT wing நெல்லை மண்டல தலைவர்.